அன்பான உறவுகளுக்கு வணக்கம். போன வாரம் 2ஆம் தேதி சிங்கப்பூர்ல கட்டுமான துறையில அருள்ராஜுங்கிற பையன் இறந்து போயிட்டாரு. சிங்கப்பூர்ல நீங்க வேலைக்கு வந்திருக்கீங்களா? அவசியம் இந்த வீடியோ முழுசா பாருங்க. இனிமே ஒரு உயிரும் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பூருக்கு பல லட்ச ரூபாய் காசை கட்டி பல கனவுகளோட நம்மளுடைய தங்கச்சி நல்லா படிக்கணும், நம்மளுடைய அக்காவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தம்பியை நல்லா படிக்க வைக்கணும், வீடு வாச கட்டி நம்மளுடைய லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு பல கனவுகளோட நம்ம பிளைட் ஏறி வர்றோம். எதுக்கு சிங்கப்பூர்ல சாகுறதுக்கா? பாடம் கட்டி நம்ம ஊருக்கு அனுப்பும் போது நம்மளுடைய அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, துயரப்படுவாங்க, எவ்வளவு வேதனையா இருக்கும். இதை விட கொடுமை வேற எதுவுமே இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அருள்ராஜ் அப்படிங்கிற பையன் சிங்கப்பூர்ல உள்ள கேங்கோங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில வந்து வேலைக்கு வர்றாரு. இவர் வந்து காங்கிரீட் போடுற செக்ஷன்ல இருக்காரு. இந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் வந்து தெங்காவில ஓடிக்கிட்டு இருக்கு. ஜனவரி 2, 2025 நியூ இயருக்கு அடுத்த நாள் இரவு 8:40க்கு அவரு காங்கிரீட் போடுற வேலையில இருக்காரு. காங்கிரீட் லோரியோட, அதாவது நாங்க லாரியை வந்து லோரின்னு சொல்லுவோம், அந்த லோரியோட 4 கால் இருக்கும். ஒரு காலு கீழே சரிஞ்சதுனால அந்த லோரியை சாஞ்சு காங்கிரீட் இரும்பு பைப்பு வந்து அருள்ராஜோட நெஞ்சில பலத்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆஸ்பத்திரிக்கு உடனே கொண்டு போயிருக்காங்க. அவர் இறந்து போயிட்டதா சொல்லியிருக்காங்க. இவரோட வயசு வெறும் 29. இப்பதான் வீடு கட்டி முடியும் தருவாயில இருக்கு. அதே போல இந்த வருஷம்தான் அவருக்கு கல்யாண ஏற்பாடு கூட செஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த இறப்பு செய்தியை கேட்ட உடனே அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அதை நினைச்சு பார்த்தாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இவரோட சொந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள முடிகாந்தநல்லூர் அப்படிங்கிற கிராமம் தான். இவரோட இறப்பு செய்தி கேட்டதுமே அந்த கிராமம் முழுவதுமே ஒரே பரபரப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாம இவரோட இறப்பை கேட்டதுமே அவங்களுடைய பெற்றோர்கள் எல்லாரும் மயங்கி விழுந்துட்டாங்க. நமக்கு கேட்கையிலே எவ்வளவு ஒரு பயமும் பதட்டமா இருக்கு, பெத்தவங்களுக்கு இருக்காதா என்ன? அதனால தயவு செஞ்சு நீங்க எப்போதுமே சேஃப்டியா ஃபாலோ பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க, இதுக்கு பேர் தான் காங்கிரீட் லோரின்னு நாங்க சொல்லுவோம். அதாவது காங்கிரீட் லாரி. இந்த லாரியில 4 பக்கமும் ஹைட்ராலிக்னு சொல்லக்கூடிய கால் மூலியமா தான் அதை நிப்பாட்டிட்டு காங்கிரீட் போடுவாங்க. இந்த கால்ல ஒரு பகுதி கீழே இறங்குனனாலதான் அந்த காங்கிரீட் பைப்பு வந்து இரும்புல இருக்கும். அந்த இரும்பு பைப்பு அவரோட நெஞ்சில தாக்கி இருக்கு. சரிங்களா? தாக்குறதுனாலதான் அவர் மரணிச்சிருக்காரு. அதே போலதான் 2023ல வினோத்குமார் அப்படிங்கிற பையன் இறந்து போயிட்டாரு. காங்கிரட்டு அவர் மேல விழுந்து உடல் நசுங்கி, அவருடைய வயசு வெறும் 20 தான். அவர் வந்து மெக்கானிக்கல் டிப்ளமா படிச்சவர். சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இவரோட சொந்த ஊர் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள திருநாற்றம்பள்ளி அப்படிங்கிற கிராமம் தான். இவரோட இறப்பு செய்தியை கேட்ட உடனே அந்த கிராமத்துல உள்ள இளைஞர்கள் பூரா ஒரே கும்பலா திரண்டு வந்து ஒரே பரபரப்பை ஏற்படுத்திட்டாங்க. நம்மளை பெத்து வளர்த்து நல்லா படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி நம்ம புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு சிங்கப்பூர் அனுப்பி கடைசியில அந்த இறப்பு செய்தியை கேட்கும் போது எவ்வளவு வேதனையா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
வந்து வெறும் 6 மாசம்தான் ஆச்சு. இந்த மாதிரி சிங்கப்பூருக்கு பல கனவுகளோடு தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், தம்பி தங்கச்சிகளை அக்காவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்லா படிக்க வைக்கணும்னு எவ்வளவு ஒரு ஆர்வத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் சிங்கப்பூர் வர்றாங்க. அவங்க திரும்பி பாடையா போகும்போது நமக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அதனாலதான் நீங்க எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போனாலும் சேஃப்டியை உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கேட் என்ட்ரன்ஸ்ல சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற தகவல் பலகையை போட்டிருப்பாங்க. இது இங்கிலீஷு, தமிழ், மலே, சைனீஸ் இந்த 4 மொழியில சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எழுதி போட்டிருக்கோம். அதாவது சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஒர்க் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இது கேட் என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருப்பாங்க. எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டா இருந்தாலும் நீங்க அதை பார்க்க முடியும். அதனால சேஃப்டியா ஃபாலோ பண்ணி எப்போதும் வேலை பாருங்க. முதலாளி திட்டுவாரு, சூப்பர்வைசர் திட்டுவாரு, வேகமா வேலை பார்க்கணும் அப்படின்னு இல்லாம உங்களுடைய சேஃப்டியை வந்து நீங்க உறுதிப்படுத்திக்கங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது, உங்களை நம்பி இருக்க உங்க குடும்பத்துக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. எப்படி நம்ம சிங்கப்பூர் வந்தோமோ அதே போல திரும்பி நம்மளுடைய தாய் நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது தான் சிங்கப்பூர் நாட்டோட குறிக்கோள். நீங்க நினைச்சா மட்டும்தான் அந்த கனவை நனவாக்க முடியும்.
சிங்கப்பூர் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உயிருக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உயிர் விலை மதிப்பற்றது அப்படின்னு அடிக்கடி அவங்க வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் 10 பேருக்கு ஒரு சூப்பர்வைசர் அவசியம் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற சட்டம் இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆக்சிடென்ட் ரிப்போர்ட்டை எடுத்து எப்படி உயிரிழப்புகளை தடுக்கிறது, எப்படி விபத்துகளை குறைக்கிறது அப்படின்னு வருஷம் வருஷம் அதுக்கான மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுக்குன்னு தனியாவே கவர்மெண்டாக இயங்கக்கூடிய MOM அப்படின்னு சொல்லக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. சரிங்களா? இந்த அமைப்பு ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கும் எப்ப போவாங்க வருவாங்கன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி சேஃப்டியை வந்து ரொம்ப பலப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சிங்கப்பூருக்கு வர்றது வந்து சம்பாதிக்க தான் வர்றோம். சரிங்களா? எப்ப வேணாலும் காசு சம்பாரிச்சுக்கலாம். அதனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் 5 நிமிஷத்துல முடிச்சிடலாம், 2 நிமிஷத்துல முடிச்சிடலாம், சேஃப்டி இல்லையே நம்ம உடனே பார்த்துட்டு வந்துருவோம் அவங்க வர்றதுக்குள்ள அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க நினைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப வேலைக்கு போனாலும் காலையில கிளம்பி போறதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்தோட போட்டோவை பார்த்துட்டு போங்க. அதாவது உங்க ஃபேமிலி போட்டோ, உங்க குழந்தைகளை பார்த்துட்டு போங்க. நீங்க ஒரு ஆள் கிடையாது, உங்களை நம்பி உங்களுடைய குடும்பம் இருக்கு. நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃப் இருக்காங்க, உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்க. நீங்க கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா உங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பியோ அல்லது தங்கச்சி அக்காவோ இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு போயாவது நீங்க ஒழுங்கா சேஃப்டியா வேலை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் சைனாக்காரங்க தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகும், கீழே விழுவாங்க. இப்போ எல்லா நாட்டவரும் வந்து நிறைய விபத்துகள், இறப்பு ஏற்படுது. அதை குறைக்கிற நோக்கத்துலதான் சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து 7 லாங்குவேஜ்ல வந்து SOC வந்து வச்சிருக்காங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சேஃப்டி ஓரியன்டேஷன் கோர்ஸ். அதுல நம்ம இந்தியாவுல உள்ளவங்களுக்கு வந்து தமிழும் ஹிந்தியும் வச்சிருக்காங்க. அதே போல பங்களாதேஷ் நாட்டவருக்கு வந்து பெங்காலி அப்படிங்கிற லாங்குவேஜ்ல இருக்கு. அதே போல பர்மாக்காரவங்களுக்கு, அதாவது இப்போதைய மியான்மார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பர்மீஸ் அப்படிங்கிற லாங்குவேஜ்லயும், சைனாக்காரங்களுக்கு வந்து மேண்டரின் அல்லது சைனீஸ் அப்படிங்கிற லாங்குவேஜ்ல இருக்கு. அதுக்கப்புறம் இங்கிலீஷும் இருக்கு, அதாவது ஆங்கிலம். ஆங்கிலம் வந்து நிறைய நாட்டவர்களுக்கு வந்து நல்லா எழுத படிக்க தெரியும். அதனால இங்கிலீஷும் இதுல வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து இந்த SOC வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த கொஸ்டினை மாத்தி அமைச்சிருவாங்க. அதாவது என்னென்ன ஆபத்துகளை எப்படி அதை தடுக்கிறது, எப்படி பாதுகாப்பு உறுதி செய்கிறது, வேலை இடங்கள்ல பாதுகாப்பை மேம்படுத்துறது அப்படின்னு அந்த கொஸ்டினை மாத்தி மாத்தி செயல்படுத்துவாங்க. அதே போல இந்த கொஸ்டினை நீங்க ஆன்லைன்ல எடுக்கவே முடியாது. ஏன்னு கேட்டா இதுதான் காரணம். கொஸ்டினை நீங்க பார்த்து படிச்சு போய் பாஸ் பண்ணிட்டு வந்துருவீங்க, அதுல உள்ள ஆபத்து உங்களுக்கு தெரியாம போயிரும் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், சிங்கப்பூர்ல நீங்க 3 தடவை SOC fail ஆயிட்டீங்கன்னா உங்களை ஊருக்கு ஏத்தி விட்டுருவாங்க. எடுத்துக்காட்டுக்கு நீங்க 3 தடவை ஃபெயில் ஆக்கி அதுக்கு காரணம் என்ன, அந்த சேஃப்டி பத்தி உங்களுக்கு தெரியல அப்படிங்கறதான் அர்த்தம். அதனால இந்த சேஃப்டி இல்லாத ஒர்க்கர் நமக்கு தேவையில்லை, ஏதாவது உயிரிழப்பு ஏற்படுங்கிற நல்ல எண்ணத்துலதான் 3 தடவைக்கு மேல ஃபெயில் ஆனவங்க அவங்க தாய் நாட்டுக்கே திருப்பி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ உள்ள ரூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த SOCல ஒரு தடவை நீங்க ஃபெயில் ஆனாவே மறு தடவை வந்து நீங்க டைரக்டா அப்ளை பண்ண முடியாது. இ லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்லைன் கிளாஸ்ல நீங்க பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் நீங்க SOCயை புக் பண்ண முடியும். இந்த SOCங்கிறது வந்து முழுக்க முழுக்க சேஃப்டி சம்பந்தமா தான் இருக்கும். அதனால யாரும் இதை வந்து புறக்கணிக்காம நல்லா படிச்சுக்கோங்க. இதுல உள்ள கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். அதாவது வேலை இடத்துல என்னென்ன ஆபத்துகள் இருக்கு, அதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கறதான் வரும். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இந்தியாவுல பாக்குறீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான என்னென்ன ஆபத்துகள் இருக்கு அப்படிங்கிறத நல்லா படிச்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய சேஃப்டி சூப்பர்வைசர் ஏதாவது சேஃப்டி சம்பந்தமான அட்வைஸ் பண்ணார்னா அதை வந்து அலக்களிக்காம அதை ஏத்துக்கங்க. இவன் என்னடா நமக்கு சொல்றது, இவனுக்கே ஒண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது சேஃப்டி சம்பந்தமான வேலை எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களுடைய சூப்பர்வைசர்கிட்ட சொல்லி இதை எப்படி பார்க்கணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்கள முன்னாடி போக விட்டு பின்னாடி திட்டாதீங்க. நானே நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அவங்க சொல்றது எல்லாம் உங்களுடைய நல்லதுக்காக தான், சரிங்களா? ஒவ்வொருத்தரும் அந்த சேஃப்டியை ஃபாலோ பண்ணாதான் உயிரிழப்பை தடுக்க முடியும். இதுக்கு முன்னாடிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முழுக்க முழுக்க சேஃப்டி சூப்பர்வைசர் தான் பொறுப்பு, ஜெயில போட்டுருவாங்க அப்படிங்கிற சட்டம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சூப்பர்வைசர் சொல்றத ஒர்க்கர் லிசன் பண்றது இல்ல, கேட்கறது இல்ல அப்படின்னு சொல்லவும் ஒவ்வொரு ஆபத்து ஒவ்வொரு விபத்துக்கு பின்னாடியும் ஒர்க்கரும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால தயவு செஞ்சு எந்த ஒரு வேலையையும் அலட்சியப்படுத்தாம அந்த வேலையில என்ன பாதுகாப்பு இருக்கு, என்ன பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அந்த இடத்துல உள்ள குறை நிறைகளை தெரிஞ்சுக்கங்க. எதுவும் தெரியல அப்படின்னா உங்களுடைய சூப்பர்வைசரை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இனிமேலும் எந்த உயிரும் போகக்கூடாது அப்படிங்கறதான் என்னுடைய ஆசை. இவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருந்தும் யாரு ஒழுங்கா ஃபாலோ பண்றா? நீங்க ஃபாலோ பண்றீங்களா? அதாவது நீங்க தரையில வேலை பார்த்தாலும் சரி அவசியம் சேஃப்டி ஹெல்மெட் போட்டுக்கோங்க. ஒரு 5 அடி உயரத்துல இருந்து கூட கீழே விழுந்து இறந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அதே போல பலத்த காயம் அடைஞ்சு கோமா ஸ்டேஜுக்கு போனவங்க இருக்காங்க. அதனால நீங்க தரையில வேலை பார்த்தாலும் ப்ராப்பரான பிபிஇ போட்டுக்கிட்டு வேலை பாருங்க. அதே போல டவர் கிரேன்லயோ மற்ற மொபைல் கிரேன்லயோ ஏதாவது பொருள் தூக்கும் போது தயவு செஞ்சு கீழே ஓடாதீங்க. நம்ம கண்ணு முன்னாடியே நிறைய பேரை பார்ப்போம், கீழே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவு அவசரம், பொறுமையா நின்று போக மாட்டாங்க. எப்படிதான் பக்காவா அதை கட்டி தூக்குனாலும் ஒரு சில நேரத்துல அந்த ரோப்பு அறுந்து விழுந்து கூட விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஸ்கபோல்டிங் ஓபன் பண்ணும்போது பேரிகேட்டு போட்டிருப்பாங்க, அதை நம்ம கவனிக்க மாட்டோம். கவனிச்சாலும் ஓடிடுவோம் அப்படின்ட்டு ஓடுவோம். ஒரு நொடியில விபத்து ஏற்படலாம். அதனால தயவு செஞ்சு இனிமேலாவது சேஃப்டியா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க கொண்டோலா, எம்சிபி அல்லது சிசலிப்ல வேலை பார்த்தீங்க அப்படின்னா அவசியம் சேஃப்டி ஹார்னஸ் போடுங்க. சேஃப்டி ஹார்னஸ் வந்து நல்ல குட் கண்டிஷன்ல இருந்தா மட்டும் யூஸ் பண்ணுங்க. அதே போல ஏதாவது மக்கித்தா பெரிய ஹெவி மெஷினரி யூஸ் பண்றீங்க அப்படின்னா சேஃப்டியாவும் பாதுகாப்பாகவும் யூஸ் பண்ணுங்க. அப்பதான் நீங்க திரும்ப உங்களுடைய குடும்பத்துக்கோ தாய்நாட்டுக்கோ போய் சேர முடியும், சரிங்களா? ஏன்னா உங்களை நம்பி நிறைய ஜீவன்கள் இங்க காத்துக்கிட்டு இருக்கு. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் நிறைய பேரை வாட்ச் பண்ணியிருக்கேன். பால்கனி அல்லது பில்டிங்கோட விளிம்புல வேலை பார்ப்பாங்க, ஹார்னஸ் போட மாட்டாங்க, பெஞ்சு மேல ஏறின்னு வேலை பார்ப்பாங்க. என்னன்னா அப்படி பாக்குறீங்க அப்படின்னா, அண்ணே ஒரு 5 நிமிஷம் தானே, 2 நிமிஷம் தானே முடிச்சுட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஒரு செகண்ட்ல வந்து விபத்து ஏற்படும், சரிங்களா? அதனால இந்த மாதிரி வேலையா இருந்தாலும் அவசியம் சேஃப்டி ஹார்னஸ் போட்டு அதை ப்ராப்பரா ஹூக் பண்ணிக்கிட்டு நீங்க போய் வேலையை பாருங்க. நீங்க நினைப்பீங்க அது சேஃப்டி ஹார்னஸ் போடுறதுக்கு லேட் ஆகும், சூப்பர்வைசர் வந்தா திட்டுவாரு, முதலாளி வந்தா திட்டுவாரு, அதுக்குள்ள பாத்துடலாம் அப்படின்னு. ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா ஏன் போட்டு பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எப்ப போனாலும் உங்களுடைய சேஃப்டிக்கு முழு பொறுப்பு நீங்க தான். நீங்க தான் சேஃப்டியை ஃபாலோ பண்ணணும். அடுத்தவங்களுக்காக நீங்க ஃபாலோ பண்ண தேவையில்லை. அதுல உள்ள ஆபத்துகளை நீங்க அறிஞ்சுக்கிட்டு நீங்க சேஃப்டியா ஃபாலோ பண்ணுங்க. ஸ்லோவா பார்த்தா உங்களை ஊருக்கு போக சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அதனால இந்த கம்பெனி இல்லாட்டி இன்னொரு கம்பெனிக்கு நம்ம போயிடலாம். நம்ம கை கால் சுகத்தோட எப்படி நம்ம சிங்கப்பூருக்கு வந்தோமோ அதே போல நம்ம ஊருக்கு போகணும், சரிங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒருவேளை யார் இந்த வீடியோவை பார்த்தாலும் உங்க குடும்பத்துல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க பார்த்துட்டு இதை திருத்தி கொள்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். அதாவது உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய பிள்ளைகள் யாராவது சிங்கப்பூர்ல வேலை பார்க்கறாங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப கஷ்டத்தையோ உங்களுடைய கஷ்டத்தையோ அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள தொந்தரவு செய்யாதீங்க. இதே ஃபீலிங்ல அந்த கஷ்டத்தை நினைச்சு வேலை இடத்துல வந்து விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு பில்டிங் ஓரத்துல வேலை பார்க்கும்போது இந்த வீட்டு ஞாபகத்திலே இருந்துகிட்டு ஹார்னஸ் போடாம அது காலை ஓரத்துல வச்சு கீழே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் கொண்டோலா எம்சிபி ரொம்ப டேஞ்சரான வேலை. அந்த மாதிரி வேலை பார்க்கும்போது ஒழுங்கா ஹூக் பண்ணாமலும் வீட்டு ஞாபகத்துல இருந்து விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு ஈவினிங் கால் பண்ணாங்கன்னா அவங்கள சந்தோஷப்படுத்துற மாதிரி அவங்களுக்கு எதுவும் தொல்லை கொடுக்காம வீட்டுல எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் சமாளிச்சு அதை திறம்பட செயல்பட பாருங்க. யார் வீட்டுலதான் குடும்பத்துல பிரச்சனையே இல்லை, நிறைய பேருக்குள்ள பிரச்சனையே இதுதான். நான் நிறைய நேரம் பார்த்திருக்கேன். சாயங்காலம் வேலை முடிஞ்சு வந்து அவங்க வீட்டுக்கு போன் அடிக்கும் போது புருஷனை அவங்க வந்து புரிஞ்சுக்காம நிறைய சண்டை நடக்கும். இவர் கண்ணா பின்னான்னு திட்டுவார். இவர் காலைல எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு ஒரு கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம ரொம்ப டயர்டா இருக்கும். மறுபடியும் குளிச்சுட்டு சாப்பிட்டு படுக்க போயில வீட்டுக்கு போன் அடிப்பாரு. போன் அடிச்சா அவருக்கு நிம்மதி இருக்காது. வீட்டுல இருந்து அவருக்கு வந்து தொல்லை கொடுக்குறது, வேலை இடத்துலயும் தொல்லையா இருக்கும். வீட்டுக்கு போன் அடிச்சு நிம்மதியா பேசுவோம் அப்படின்னாலும் முடியாது. அதனால தயவு செஞ்சு அவரோட நிலைமைய புரிஞ்சுக்குங்க. அப்படி புரிஞ்சுக்கலன்னா அவருக்கு விபத்து ஏற்படுறதுக்கும் நீங்களும் காரணம் தான், சரிங்களா? இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதனால நான் சொல்லிக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாரும் சிங்கப்பூருக்கு சம்பாதிக்க தான் வர்றோம், நம்மளுடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை கனவுகளோட இங்க வர்றோம். எப்படி வர்றோமோ அதே போல நம்ம திரும்பி போகணும், சரிங்களா? அதனால நீங்க சேஃப்டியை கரெக்டா ஃபாலோ பண்ணி நல்லா சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோவை சந்திப்போம். மகிழ்ச்சி.